வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஹிந்து முன்னணி சார்பாக முருக பக்தர்கள் மாநாடு நடக்க இருக்கு. இந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களும் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் வர இருக்கிறதா சொல்றாங்க. இந்த மாநாடு தொடர்பாக பாஜகவினரினுடைய அரசியல் நோக்கம் என்னவா இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரசியல் நோக்கம் வெளிப்படையாக தெரிந்ததானே. நூறாண்டுகளாக அவர்கள் மதத்தின் அடிப்படையில் தான் அரசியல் நடத்துகிறார்கள். அவர்களுக்கு இது வந்து ஒரு இந்து ராஷ்டிரா. ஆகவே இந்து ராஷ்டிராவுக்கு ஒரு பொது மதம் இந்து. இந்து மதம் என்பது பிராமண மதம், அது வேத மதம். ஆகவே அதை நிலைநாட்டுவது தான் அவர்களுடைய கொள்கையாக இன்றைக்கு வரையிலும் இருந்து வருகிறது. வேத மதம் வேறு, தமிழனுடைய மதம் வேறு என்கின்ற உயரிய கருத்துக்கள் தமிழ்நாட்டிலே, வரலாற்று பூர்வமான கருத்துக்கள் தமிழ்நாட்டிலே வைக்கப்படவில்லை. இங்கே உள்ள அரசியல் தலைவர்களுக்கு போதிய ஆழம் இல்லாத காரணத்தினாலே வேத மதம் வேறு, தமிழ் மதம் வேறு, தமிழ் சமயங்கள் வேறு என்பது எடுத்து சொல்லப்பட்டிருக்க வேண்டும்.